எல்லாரும் வந்து ஒய்ஃபுக்கு வேலை செய்யறது ஒரு ஹெல்ப்பா நினைக்கிறாங்க. ஏன்னா வேலை அவங்க வேலை செய்யறதுக்கு வேணா நான் சம்பளம் கொடுத்துறேன், ஆனா சமையல் கட்டுக்குள்ள போக முடியாது.
இந்த பத்து நிமிஷத்திற்கு நம்ம வந்து அவங்களுக்கு உதவி பண்ணி அவங்களை மீண்டும் சோம்பேறிகளை ஆக்கக்கூடாதுன்னு.
இதை விட இதை விட மோசமான ஒரு கருத்தை நான் கேட்டதே இல்லை. ஆண் சந்தோஷப்படணும், மனசு நோக்கக்கூடாதுக்காண்டி அடுப்படியில வெந்துகிட்டு இருக்கவளை இப்படி அவமானப்படுத்துறதுக்கு பேர் வீரம் கிடையாது. இது அசிங்கம். நான் உங்களை ஹர்ட் பண்ணதா நீங்க தயவு செஞ்சு தப்பா நினைக்க வேணாம். ஆனா நீங்க ஹர்ட் ஆனா அதுக்காக நான் கவலைப்படலை. To be honest. அனைவருக்கும் gobinath தின் அன்பு வணக்கங்கள்.
தம்பி வணக்கம் தம்பி.
ஒரு பக்கம் சமையலில் மனைவிக்கு ஒத்தாசை செய்கிறவர்கள், அடுக்கலையில் மனைவியோடு ஒர்க்கை ஷேர் பண்ணிக்கிறவங்க, இன்னொரு பக்கம் சமையற்கட்டில் மனைவியோடு சேர்ந்து ஹெல்ப் பண்றதுக்கு தயங்குகிற, விரும்பாத, வேண்டாம் என்று முடிவெடுத்திருக்கக்கூடிய ஆண்கள்.
ஏன்னா நாங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட் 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 ஸ்ட்ரிக்ட்.
இப்படி சமையல்ல பொண்டாட்டி கூட சேர்ந்துக்கிட்டு அடுப்படியில் நின்னுக்கிட்டு சமைச்சிட்டு இருக்கவங்களை பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன?
ஐயோ அதையப்பா கேக்குற.
உங்களுக்கு மத்த வேலை எதுவும் இல்லாம ஃப்ரீயா இருக்காங்கன்னு அர்த்தம்.
மத்த வேலையெல்லாம் ஃப்ரீயா இருக்காங்கன்னு அர்த்தம். ஓ, வேலை வெட்டி இல்லாம இருக்காங்க, அதனால சமைக்கிறாங்க.
அதுதான் உண்மை.
ஓகே,
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா.
இப்ப மனைவியோட சேர்ந்து சமைச்சுக்கிட்டு இருக்க ஆம்பளைங்களை பத்தி அவங்களுக்கு என்ன பேர் வைப்பீங்க நீங்க?
ஐயோ வேணாம், அசிங்கமா இருக்கும்.
சும்மா சொல்லு. அசிங்கமா இருக்குமா?
தானே முடிச்சு.
மனைவிகளுக்கு ரொம்ப அதிகமா பய பயப்படுறவங்க சார். பெண்களா பிறக்க வேண்டியவங்க ஆண்களா பிறந்துட்டாங்க.
என்ன இவ்வளவு விஷயத்தை சொல்றீங்களே, யாருன்னு நீங்க?
ஒரு ஃபெமினைன் கேரக்டர் உள்ள மாதிரி.
ஒரு ஃபெமினைன் கேரக்டர்.
அவங்கள பார்த்தா எங்களுக்கு தோன்றது வந்து பெண்டாட்டி தாசன் சொல்லுவாங்க இல்லைங்களா?
பொண்டாட்டி தாசன்.
பொறாமடா, பொறாம.
என்னடா கைப்புள்ள மாட்டிட்டியாடா, சரியான காமெடி பீஸ் ஆயிட்டடா.
உங்களுக்கு காமெடி பீஸா தெரியும்?
கண்டிப்பாங்க சார், காமெடி பீஸ் தான் அவங்க.
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
என் மூளை
பாசிட்டிவா சொல்லணும்னா பொண்டாட்டியை லவ் பண்றவனா இருக்கணும். நெகட்டிவா சொல்லணும்னா அந்த வார்த்தை சொல்லக்கூடாது, பட் பையன் சொல்லுவாங்க.
ஒரு தப்பும் பண்ணவே இல்லை, உலக லெவல்ல பழி போடுறாங்க.
இவங்களுக்கு தெரியாத ஒரு உலகம்னு ஒண்ணு இருக்கு. அடுப்படியில மனைவியோட சேர்ந்து அந்த ஒர்க்கை ஷேர் பண்ணிக்கிறப்போ காதல் எவ்வளவு கூடுகிறது.
சொல்லிரவா?
சொல்லுங்க.
நான் ஏழு மணிக்கு வீட்டுக்கு வரேன். ஒரு தக்காளி தொக்கு என்னால பண்ண முடியும் ஈஸியா. என்னால ஒரு தோசை ஈஸியா வார்க்க முடியாது. ஒரு தக்காளி தொக்கு பண்ணி வைக்க முடியும்.
கிங்கினே நீங்க நாங்க என்னைக்கு தொழில் கத்துக்க போறோமோ
அதை நீங்க பண்ணி வச்சுட்டு அந்த தோசை உங்ககிட்ட வந்து சேரும்போது அனுபவிக்கும் போது அவங்க கொடுக்குற அந்த உதட்டோரத்துல சின்ன புண்ணாக்கு இருக்கு பாத்தீங்களா, அதுல எல்லாத்துக்கான ஆன்சருமே இருக்கு.
நீ எல்லாம் ஏன்டா உசுரா இருக்க? இதெல்லாம் ஒரு போப்பாடா.
காஃபி குடுக்குறப்ப அவளை கூப்பிட்டு நம்ம மடியில உட்கார வச்சு ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிடறதே ரொம்ப அழகா இருக்கும். அந்த சந்தோஷம் எதுல கிடைக்காது. நம்ம
வெரி குட். இந்த விஷயத்துல என்ன டச் பண்ணிட்டேன்.
மாதிரி அவங்க கூட ஒர்க் பண்ணும்போது அவங்க செல்லமா வந்து ஒரு இடி இடிப்பாங்க, ஒரு குத்து குத்துவாங்க நெஞ்சு, என்னங்க நீங்க இதெல்லாம் வந்து செய்றீங்க, நீங்க போங்க நான் செய்யறேன்பாங்க.
ஏப்பா மைனர் பாண்டியா, இது உனக்கே நல்லா இருக்கா?
எனக்கு நல்லா இருக்கு. உனக்கு நல்லா இருக்கா இல்லையா?
இது நல்லா இல்ல.
நல்லா இல்ல, கிளம்பு.
தோசை பார்த்துட்டு இருப்பேன், அவங்க மிக்ஸி எடுத்துட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தை அப்படி போய் இந்த காதோட இந்த கழுத்தை ஒட்டிட்டு அரைக்கிறப்ப அப்படியே டச் பண்ண பாருங்க.
கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத.
அவருக்கே வெக்கம் வந்துருச்சு.
பியூட்டிஃபுல்.
உப்பு எடுக்க போற மாதிரி அப்படி அவங்கள அப்படி உரசிக்கிட்டே அப்படி போய் உப்பு எடுக்கிறது. அவங்க அந்த பக்கம் ஏதாவது பண்ணிட்டு இருக்கும்போது இப்படி அந்த இடுப்பு வழியா அப்படி கையை விட்டு அந்த கப்பை எடுக்கிறது.
அவன் தான் வெக்கமில்லாம சொல்றானா, நீங்களும் உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எல்லாம் விவஸ்தை இல்ல?
சமையல் பண்ணும்போது யூஸ்வலா டேஸ்ட் பார்க்க சொல்லுவாங்க.
அப்புறம்
அப்ப லைட்டா நாக்க வச்சு லைட்டா கையில லைட்டா கோலம் போட்டுட்டு பார்த்து அப்ப அவங்களுக்கு ஒரு கூச்சம் இருக்கும். அச்சி விடுங்க அப்படிம்பாங்க.
உங்க பரம்பரையா அப்படித்தான், உங்க தாத்தன் அப்படித்தான். அஞ்சு நிமிஷம் கூட போடாங்கிட்டு சமையல் கட்டு பக்கத்தே சுத்தாம
அவங்கள உட்கார வச்சு எல்லா வேலையும் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க அந்த தோசை சுட்டு போட்டதுக்கு அப்புறம் அது திருப்பி உங்களுக்கு ஒரு வாய் ஊட்டி விடுவாங்க பாருங்க. That is more interesting than anything.
புருஷன்னா இப்படிதான் இருக்கணும்.
ஆனியன் கட் பண்றப்போ அவங்கள கட் பண்ண விட மாட்டேன்.
ஏன் கண்ணுல தண்ணி வரும்?
கண்ணுல தண்ணி வரும்.
வா.
நம்மளுக்கு தான் வந்து வாச்சிருக்குது, பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. இதுங்களுக்கு சூ மாட்டுறதுல இருந்து முதுகு சுரண்டுற வரைக்கும் நம்மளே தான் செய்யணும்.
சீரியஸா சொல்லுங்க, உண்மையாவே உங்களை வெங்காயம் வெட்ட விட மாட்டாரா அவரு?
சீரியஸா விட்டது இல்ல, எனக்காக வந்து அவர் தான் கட் பண்ணிட்டு இருந்தாரு.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஏங்க உண்மையாவே வாங்க. உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி.
ரொம்ப ஓவரா இருக்கு.
காலையில அவங்களுக்கு முன்னால நான் எந்திரிச்சு காஃபி போட்டு நைஸா பக்கத்துல போய் ஒய்ஃபு கிட்ட போய்
சீக்கிரம் சொல்லுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
அப்படி எந்திரிக்க சொல்லி காஃபி கையில கொடுத்து ஒரு கிஸ் அடிப்பேன் பாருங்க. அந்த ரொமான்ஸ் வருமா சார்?
என்ன சிரிப்பு? ஓஹோ கிஸ்ஸா? எப்ப நீ நாலு புள்ள பத்தி அப்பயும் சரித்திரமே முடிஞ்சு போச்சு. நினைச்சு கூட பாக்கப்படா நீ.
ஒரு ஆண் சமைக்க கூடாது என்று ஏன் நினைக்கிறீர்கள்?
அவனுக்கு அதை விட முக்கியமான வேலை நிறைய இருக்கு.
உண்மை.
பெண்களுக்கு தான் அந்த நளினம் இருக்கு, அந்த ஆசபாசத்தோட செய்வாங்க ஆண்களோட.
இல்ல சார், இது இதெல்லாம் வந்து சப்பக்கட்டு சார். வேர்ல்டுடைய பெஸ்ட் குக் எல்லாமே மென் மென் தான்.
டேய், இப்ப அவனுக்கு உன்னை கேட்டானுங்களா இல்ல நான் தான் உன்னை சொல்ல சொன்னா?
அவங்க அன்னலட்சுமியுடைய வரம் பெற்றவங்க.
இப்படி சொல்லி தான் பூட்டி வச்சிடுறது.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
நம்மளோட கல்ச்சர் படி சமையல் கட்டுன்னு ஒரு லைன் இருக்கு. அந்த லைனுக்குள்ள லேடிஸ்னால தான் பண்ண முடியும்.
நல்லா இருக்க
சார். ஆம்பளைங்கிறது வீட்டுல வந்து எப்படி சொல்றது, ஒரு கெத்தா தான் நாங்க மெயின்டைன் பண்ண ஆசைப்படுறோம்.
இவன் பிரில்லியன்ட் சார். நாம இவனை கிண்ணோம்னா பல வெரைட்டிஸ்ல சீன் கிடைக்கும்.
வேற ஏதோ டென்ஷன்ல இருப்போம் ஆபீஸ்ல. அந்த டைம்ல வந்து இந்த வெங்காயத்தை அரிஞ்சு கொடு, அது அரிஞ்சு கொடுங்கிறப்போ எனக்கு அப்படியே வர கோபம் இருக்குது, அப்படியே பயங்கரமா கோபம் வரும்.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
It's a manliness. I'm a man. Like it's a king, a king's effect, right? I don't want to be feminine.
ஒரு ஆம்பளைய பார்த்து நீ ஆம்பளையான்னு கேக்குறான். இத கேட்டு நான் இருந்தேன்னா என் பரம்பரைக்கே கேவலம். என்னை தடுக்காத.
இப்போ இந்த இடத்துல ஒண்ணு நான் சொல்றேன். ஆண்டனி வந்து இப்போ இங்க ப்ரொடக்ஷன் சாப்பாடு, எங்க டைரக்டர் இங்க எல்லா சாப்பாடு இருக்கும். ஆனா அதை கூட சாப்பிட மாட்டாரு.
பிளாஷ்பேக் ஆரம்பமா?
எப்பவுமே அவங்க அம்மா கையில சமைச்ச சாப்பாடு தான் சாப்பிடுவாரு. வெளியூருக்கு போனாலும் சரி, என்னக்கா வெளியூருக்கு போனாலும் ஈவினிங் வந்துருவார், மத்தியானம் சாப்பாடு கட்டிக்கிட்டு போவார்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
அம்மா கையால தான் சாப்பிடுவார். அவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பெர்ஃபெக்ஷனிஸ்ட்.
அம்மாவுடைய சாப்பாடோட அம்மாவோட அன்பு அவருக்கு பெருசா தெரியும்.
பெருசா தெரியுது.
அப்படியா? அப்படித்தான்.
உயர்ந்த குணம்.
உயர்ந்த குணம். இது இப்ப நான் சொன்னதே சும்மா தான் சார் சொன்னேன்.
அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க, அவங்க அம்மா இல்ல. அவங்க அம்மா மேல அவருக்கு பாசம் இருக்கு, அது தனி. அவங்க அம்மாவே இல்ல இப்ப.
அட பாவிகளா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
இதே வார்த்தையை இப்ப நான் மாத்தி சொல்றேன்.
என்ன இருக்கும் எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
இந்த ஆண்டனி எப்போதுமே அவர் பொண்டாட்டி சமைக்கிற சாப்பாடை மட்டும்தான் சாப்பிடுவார்னு அவர் ஸ்டேட்மெண்ட் அங்க வச்சிருந்தா நீங்க எல்லாரும் கிளி கிளின்னு அவரை போட்டு கிழிச்சிருப்பீங்க
இல்லையா? Definitely definitely.
அம்மாவை கொண்டாடுகிற ஒரு கூட்டம். ஆனா அம்மாவை கொண்டாடுறதுல ஒரு போலித்தனம் இருக்கு. அம்மாவை கொண்டாட முடியும்னா பொண்டாட்டியும் கொண்டாடணும்ல.
இன்னொரு தடவை சொல்லுங்கம்மா, காது உள்ள கேட்டுக்கிறேன்.
அம்மானா புனிதம், பொண்டாட்டினா அதை நான் கிண்டல் பண்ணுவேன், பொண்டாட்டி தாசன். இது என்ன சார் கலாச்சாரம்?
சத்தியம் பாரியா சார், நீங்க ரியல் கேப்டன் சார்.
பட் இதை அடாப்ட் பண்றதுல உங்களுக்கு என்ன சிக்கல் இருக்கு? இதை வெளிப்படையா பேசுங்களேன்.
சொன்னா தீத்துற போறியா?
சமூகத்துல வந்து வெளியில தான் வெள்ளைன்னு சொல்ல, வீட்டுக்குள்ள எல்லாமே வேந்தான்னு சொல்லக்கூடிய ஒரு முன்ன விட்டு பின்ன பேசக்கூடிய ஒரு மனம்.
இதேதான் அந்த டெய்லரும் சொன்னேன்.
இந்த பத்து நிமிஷத்திற்கு நம்ம வந்து அவங்களுக்கு உதவி பண்ணி அவங்களை மீண்டும் சோம்பேறிகளை ஆக்கக்கூடாது.
இதை விட இதை விட மோசமான ஒரு கருத்தை நான் கேட்டதே இல்லை சார்.
புறா முட்டை கண்ணா, எதிராளி நம்மளை பத்தி என்னடா நினைப்பான்? எங்க எது பேசணும் தெரியாது.
கீழ் வீட்டில் இருந்தா வாச தொழில் மட்டும் மாடி வெட்ட தேடக்கூடிய காலங்கள் இருக்கு.
ஐயா ஐயா சார், எவ்வளவு பொண்ணு சிஏ படிச்சிருக்காங்க, எவ்வளவு பொண்ணு லாயருக்கு படிச்சிருக்காங்க, உங்க பாட்டி என்ன எம்ஏ எம்பிலா?
அப்படி சொல்லி தங்க.
I don't want to endorse this point of view, even I don't want to allow you to speak about this. ஒரு பெண்ணை இப்படி டீகிரேட் பண்றத இந்த இந்த ஃப்ளோர் ஒத்துக்காது. I am sorry.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
ஒரு குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய ஒரு பெண்ணை சோம்பேறின்னு ஒரு வார்த்தை சொல்றத நான் இந்த ஷோ அனுமதிக்க முடியாது.
இது எப்படி இருக்கு தெரியுமா? வழியில போற ஆசாரிய கூப்பிட்டு எனக்கு ஒரு ஆப்பு வைன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
எல்லாரும் வந்து ஒய்ஃபுக்கு வேலை செய்யறது ஒரு ஹெல்ப்பா நினைக்கிறாங்க. ஏன்னா வேலை அவங்க வேலை செய்யறதுக்கு வேணா நான் சம்பளம் கொடுத்துறேன், ஆனா சமையல் கட்டுக்குள்ள போக முடியாது.
ரைட்டு, சைத்தான் சைக்கிள்ல வருது.
எவ்வளவு சம்பளம் கொடுப்பீங்க?
மூவாயிரம் ரூபா கொடுக்கலாங்க சார்.
மூவாயிரம் ரூபா கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
மூவாயிரம் ரூபா கொடுத்து
கண்டிப்பா கண்டிப்பாங்க. நான் ஆனா சமையல் கட்டுக்குள்ள நான் போக மாட்டேன்.
போக மாட்டேன்.
இவனெல்லாம் திருத்தவே முடியாது, கலிகாலம்.
இப்ப ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்கு. அந்த மருமக பையன் வர்றான், அவசரத்துக்குலாம் அடுப்படிக்குள்ள போக மாட்டேன், வேணா உன் மகளுக்கு நான் காசு கொடுத்துறேன் அப்படின்னா நீங்க கட்டி கொடுப்பீங்களா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இந்த மாதிரி அவர் இருந்தா அதை ஏத்துக்கு தான் ஆகணும். நம்ம இந்த மாதிரி இருந்திருக்கிறோமே, அதை நம்ம ஏத்துக்கு தான் ஆகணும்.
நீங்க ஒரு அப்பாவா? என்ன கணக்கு இது, என்ன கலாச்சாரம் இது, இது எங்க
ஏன் சார்
இந்த நாயை அடிச்சு துரத்துங்கடா.
எல்லாருமே வந்து பெண்ணுக்கு வந்து ஒரு ஹெல்ப் ஹெல்ப்ங்கிறதா சொல்றாங்க. ஹெல்ப் ஹெல்ப்பா ஏன் அதை நினைக்கிறீங்க? அவங்க ஒரு வேலை தானே செய்யறாங்க.
குளத்து வேலை பாக்குறாரு, இதெல்லாம் வெளியில போய் பேசிக்க.
சரி,
நீ வேலை நீ ஒரு வேலை செய்யற இடத்துல சம்பளம் எதிர்பார்க்கறப்போ நமக்குன்னு ஒருத்தி வேலை செய்யறப்ப சம்பளம் கொடுக்குற என்ன தப்பு?
செருப்பால அடிக்கடா அவனை. செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே. எடுத்துட்டு வந்து அடிக்கடா.
வேலைக்காரி ஒருத்தி மூவாயிரம் ரூபாய் கொடுத்து வீட்டுல சம்பளத்துக்கு வச்சுக்கலாமே சார், கல்யாணம் எதுக்கு பண்றீங்க? நீங்க ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க?
நன்றி கெட்டதனமா பேசாத, நாக்க புண்ணு வந்துருச்சு.
சமைக்கிறது தான் மெயின் ஒரு பொண்ணோட வேலையில, அதுதான் மெயின்னா என்னத்துக்கு கரும இந்த கல்யாணம்? அதுக்கப்புறம் ரெண்டு பொம்பளை பிள்ளை, அதுக்கு நீங்க ஒரு வேலைக்காரமா வச்சுக்கலாமே.
நல்லா இருக்க.
இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு நான் அவங்களை இங்க வேலைக்கு நான் அமர்த்துறேன், ரைட்? மூவாயிரம் ரூபாய் இல்ல, உங்களுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்க சொல்றேன், சமைச்சு போடுவீங்களா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
ஆண் சந்தோஷப்படணும், மனசு நோக்க கூடாதுக்காண்டி அடுப்படியில வெந்துகிட்டு இருக்கவளை இப்படி அவமானப்படுத்துறதுக்கு பேர் வீரம் கிடையாது, இது அசிங்கம்.
அப்படி நல்லா உரைக்கிற மாதிரி இன்னொரு தடவை சொல்லுங்க.
நான் உங்களை ஹர்ட் பண்ணதா நீங்க தயவு செஞ்சு தப்பா நினைக்க வேணாம். ஆனா நீங்க ஹர்ட் ஆனா அதுக்காக நான் கவலைப்படல. To be honest with you.
சூப்பர்.